மகத்துவமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்வில் உள்ள வாசனை என்ன என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்கப் போகிறோம். லேவியராகமம் 23வது அதிகாரம் 39 முதல் 40வது வசனங்கள் வரை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நிலத்தின் பலனை நீங்கள் சேர்த்து வைக்கும் 7ஆம் மாதம் 15ஆம் தேதி முதல் கர்த்தருக்கு பண்டிகையை 7 நாள் ஆசரிக்க கடவீர்கள். முதலாம் நாளிலும் ஓய்வு, 8ஆம் நாளிலும் ஓய்வு. முதல் நாளிலே அலங்காரமான விருட்சங்களின் கனிகளையும் பேரீச்சின் ஓலைகளையும் தழைத்திருக்கிற விருட்சங்களின் கிளைகளையும் ஆற்றல் அரிகளையும் கொண்டு வந்து உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் 7 நாளும் மகிழ்ச்சியாயிருங்கள். ஆராதிக்க வருபவரால் 4 தாவர வகைகள் ஒன்றாக வைக்கப்படுகின்றன. அவை பேரீச்சம், எட்ராக் எனப்படும் தாத்தி, மேர்ட்டில் எனப்படும் கலிபோர்னியா புன்னை மற்றும் அலரி. ஒவ்வொரு இனமும் இந்த உலகில் நாம் காணும் மனிதர்களின் வகைகளை குறிக்கிறது. முதலாவதாக ஈச்ச மரம் என்பது கர்த்தரை பற்றி நன்றாக புரிந்து கொண்டவர்கள், ஆனால் அவரின் வாசனை இல்லாதவர்களை குறிக்கிறது. இரண்டாவது எட்ராக் அல்லது தாத்தி என்பது எலுமிச்சை போன்ற ஒரு புளிப்பு வகையை சார்ந்தது. இது கர்த்தரை புரிந்து கொண்டு அவருடைய வாசனை உடையவர்களை குறிக்கிறது. எளிமையாக சொல்ல போனால் இது தேவ பிரசன்னத்துடன் இணைந்த ஒரு வாழ்க்கையை குறிக்கிறது. மூன்றாவதாக மேர்ட்டில், அதாவது கருவேப்பிள்ளை வகையை சார்ந்ததாகும். கர்த்தரை பற்றிய சிறிதளவு புரிதல் இருந்தாலும் அவருடைய வாசனை உடையவர்களை இது குறிக்கிறது. இறுதியாக விலோ அல்லது அலரி மரம் என்பது கர்த்தர் பற்றிய புரிதல் இல்லாதவர்களையும் வாசனை அற்றவர்களையும் குறிப்பிடுகிறது. ஆனால் நான்கும் ஒன்றாய் பிணைக்கப்படும் போது கர்த்தரின் ஞானமும் வாசனையும் பரவும் வகையில் தேவன் அதை வைத்திருக்கிறார். இதனால் தான் பண்டிகையின் போது ஆராதிக்க வருபவர்களால் 4 தாவர வகைகளும் ஒன்றாக பிணைக்கப்பட்டு கொண்டு வரப்படுகின்றன. அப்போஸ்தலனாகிய பவுல் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம் என்று அறிவித்த போது இந்த உண்மையை பற்றி பேசினார். ஒரு ஜன கூட்டத்திற்கு நாம் மரணத்திற்கேதுவான மரண வாசனையாகவும், மற்றொரு கூட்டத்திற்கு ஜீவனுக்கேதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்க முடியும். இவைகளை நடப்பிக்கிறதற்கு எவன் தகுதியானவன்? 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 15-16வது வசனத்தில் இதை நீங்கள் காணலாம். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் வாசனை என்ன? அது ஜீவ வாசனையா அல்லது மரண வாசனையா? இதை பற்றி சற்றே சிந்தியுங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.